தமிழகத்தில் போதைப் பொருட்கள் ஒழிய வேண்டும் என்றால் விடியா திமுக அரசு ஒழிய வேண்டும் என்று தஞ்சை மத்திய மாவட்ட கழக செயலாளர் மாசேகர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து தஞ்சை ஒருங்கிணைந்த மத்திய மாவட்டம் சார்பில் தலைமை தபால் நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய மாவட்ட கழக செயலாளர் மாசேகர் தலைமையிலும் மாநகர் செயலாளர் சரவணன் முன்னிலையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கழக அமைப்பு செயலாளர் ஆர் காந்தி, தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் சி வி சேகர், மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினசாமி, கிழக்கு மாவட்ட செயலாளர் பாரதி மோகன் உள்ளிட்டோர் பங்கேற்று விடிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையில் இருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம். கிடைக்குது கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.